இயேசுவுக்கே புகழ். இன்றைய இறைவார்த்தைகளை சுருக்கமாக தியானித்து ஜெபிப்போம். பிறப்பும் இறப்பும் மனிதர்களாகிய நமக்கு முரண்பட்ட உணர்ச்சிகளை கொண்டு வருகின்றன, இல்லையா? நமக்கு பிறப்பு என்பது கொண்டாட்டத்திற்குரிய மகிழ்ச்சியான தருணமாக இருக்கும் பொழுது, இறப்பு என்பது துக்கம், சோகம் மற்றும் வாழ்க்கையின் நிலையற்ற தன்மையை பற்றிய சிந்தனைக்குரிய நேரமாக இருக்கிறது. பிறப்பையும் இறப்பையும் ஒரே நேரத்தில் குறிப்பிடுவது என்பது பாரம்பரியமாக அமங்கலமாக கருதப்படுகிறது. கிறிஸ்துவுக்குள் ஆழமாக வருவது என்றால் இறப்பும் கூட மங்களகரமானதே. ஏனென்றால் நீங்கள் விசுவசித்தால் இறப்பு அவருக்குள் மறுமை வாழ்வில் ஒரு பிறப்பை கொண்டு வருகிறது. நாம் இப்பொழுதுதான் இயேசுவின் பிறப்பை கொண்டாடினோம். மேலும் அவர் நமக்காக கொண்டு வந்த வறுமை, அன்பு, அதுவும் எதையும் எதிர்பாராத பிறரன்பு, அமைதி மற்றும் மகிழ்ச்சி ஆகியவற்றை பற்றி தியானித்தோம். இன்று நாம் எருசலேமில் ஒரு கிறிஸ்தவ திருத்தொண்டராக இருந்தவரும் முதல் கிறிஸ்தவ தியாகி என்று நம்பப்படுபவருமான ஸ்தேவானை பற்றி வாசிக்கிறோம். செயின்ட் ஸ்டீஃபன். இது நீங்கள் திருத்தூதர் பணியில் ஆறு முதல் ஏழாவது அதிகாரங்களில் வாசிக்க கேட்கலாம். ஸ்தேவான் யார், ஏன் அவர் கிறிஸ்தவத்தில் போற்றப்படுகிறார் என்று பார்க்கலாம். ஸ்தேவான் ஒருவேளை கிரேக்க மொழி பேசிய எல்லேனியர், வெளிநாட்டில் பிறந்த யூதராக இருந்து எருசலேமில் வாழ்ந்திருக்கலாம். ஹெலனிஸ்ட் என்று சொல்வார்கள், ஹெலனிஸ்ட். மேலும் அவர் கிறிஸ்தவத்திற்கு ஆரம்பத்தில் மதம் மாறியவர்களில் ஒருவராக இருந்தார். எபிரேய மொழி பேசும் பெருமான் பெரும்பான்மையினரால் ஆதிக்கம் செலுத்தப்பட்ட ஆரம்பகால கிறிஸ்தவர்கள் முதிய விதவைகளை கவனிப்பதை புறக்கணித்தார்கள் என்று பார்க்கிறோம். இந்த தவறான சிந்தனையை, தவறான கருத்தை சரி செய்யவும் சமூக சேவை செய்யவும் இயேசுவின் திருத்தூதர்களால் நியமிக்கப்பட்ட ஏழு திருத்தொண்டர்களில் ஒருவராக ஸ்டீஃபன், அதாவது ஸ்தேவான் அறியப்படுகிறார். ஸ்தேவான் ஒரு சக்தி வாய்ந்த போதகராக இருந்தார். கடவுளுடைய அருளினாலும் கிருபையினாலும் வல்லமையினாலும் நிரப்பப்பட்டு அவர் மக்களுக்கு மத்தியில் பல அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தார் என்று படிக்கிறோம். மேலும் அவருடைய வார்த்தைகளையும் செயலையும் கேட்ட பல யூதர்கள் இயேசுவை விசுவசித்தனர். அவர் போதித்த ஜெபக்கூடங்களின் உறுப்பினர்கள் கூட, அதாவது சினகாக் என்று சொல்வோம், அதன் உறுப்பினர்கள் கூட ஸ்தேவானின் போதனைகளை எதிர்த்தனர். ஆனால் ஸ்தேவான் விவாதத்தில் அவர்களை வென்றார் என்று படிக்கிறோம். அப்படிப்பட்ட பரிசுத்த ஆவியின் வல்லமையான ஞானத்தை கொண்டிருந்தார்.
அவர்கள் எல்லோரும் சேர்ந்து கோபத்துடன் ஸ்தேவான் மோசேக்கும் கடவுளுக்கும் எதிராக தெய்வ நிந்தனை செய்வதாக பொய் சாட்சியம் கூறினார்கள். இறுதியாக ஸ்தேவான் கல்லால் இருந்து கொல்லப்பட்டார் என்று பார்க்கிறோம். அவர் கொல்லப்படுவதற்கு முன்பு ஸ்தேவான் ஒரு தரிசனத்தை கண்டிருக்கிறார், கடவுளுடைய காட்சியை கண்டிருக்கிறார். இதோ வானம் திறந்திருப்பதையும் மானிட மகன் கடவுளது வலப்பக்கத்தில் நிற்பதையும் காண்கிறேன் என்று கூறினார். தன் மரணத்தில் ஸ்தேவான், ஆண்டவராகிய இயேசுவே, எனது ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று வேண்டிக் கொண்டார். இன்றைய நற்செய்தி இயேசுவின் உண்மையான சீடர்களாக விசுவாசத்தில் உறுதியாக இருப்பது பற்றி இயேசுவுடைய சொந்த வார்த்தைகளையே நமக்கு கற்பிக்கிறது. மத்தேயு பத்தாவது அதிகாரம் பதினேழு முதல் இருபத்தி இரண்டு வரையுள்ள இறை வார்த்தைகளில் நீங்கள் படிக்கலாம். ஏனெனில் நாம் அவருடைய தூய ஆவியினால் நிரப்பப்படுவோம். அப்பொழுது நீதிமன்றத்தின் உலக சட்டத்திற்கு முன்பாக என்ன பேச வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நமக்கு கொடுக்கப்படும் பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே. இருந்த பொழுதிலும் உலகம் நம்மை வெறுக்கும். ஏனென்றால் அவர்கள் இயேசு கிறிஸ்துவுக்கும் அதையே செய்தார்கள். சகோதர சகோதரிகள் தம் உடன் சகோதர சகோதரிகளையும் தந்தையர் பிள்ளைகளையும் கொல்வதற்கென ஒப்புவிப்பார்கள். பிள்ளைகள் பெற்றோருக்கு எதிராக எழுந்து அவர்களை கொல்வார்கள். என் பெயரின் பொருட்டு உங்களை எல்லோரும் வெறுப்பர். இறுதி வரை மன உறுதியுடன் இருப்போரே மீட்கப்படுவர் என்று நமக்கு கூறப்பட்டிருக்கிறது நற்செய்தியில். சுருக்கமாக சொன்னால், நம் வாழ்வின் சோதனைகள் மற்றும் துன்பங்களின் போது நாம் உறுதியாக இருக்க வேண்டும் என்றும், உலகம் வலியுறுத்தும் வெறுப்பை அல்லாமல் இயேசுவுடைய அன்பின் வார்த்தைகளின்படி வாழ வேண்டும் என்று இயேசு நம்மிடம் கேட்கிறார். நம் செயல்களில் நாம் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்பது அவருடைய கேள்வி இல்லை, அவர் நம்மிடம் கேட்கிறார். ஏனெனில் உரிமையுடன் கேட்கிறார். ஏனெனில் இந்த உலகம் அல்ல, கடவுளே உண்மையான நீதிபதி. மேலும் இந்த மண்ணுலகம் நமது நித்திய வீடு அல்ல என்பதை உணர்த்துகிறார். நமது எண்ணங்கள் தாழ்மை மற்றும் சேவையின் அந்த எளிய மாட்டுத் தொழுவத்தின் மீதுதான் மையம் கொண்டிருக்க வேண்டும். மேலும் நமது வாழ்வு ஆதிகால கிறிஸ்தவ தியாகியும் புனிதருமான ஸ்தேவானைப் போலவே அர்ப்பணிக்கப்பட்டதாக இருக்கட்டும். ஸ்தேவானின் வாழ்க்கை இயேசுவுக்கு பின்பாக அவருடைய பெயரை மகிமைப்படுத்தக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். அதே இறை வார்த்தைகள், அதே மன்னிப்பு.
யார் என்ன செய்தாலும் அவர்களை மன்னிப்பது, கடவுளுக்காக ஏற்றுக்கொள்வது. அவர் தந்தையால் அனுப்பப்பட்டவர், இவர் இயேசுவால் அனுப்பப்பட்டவர். தந்தை, மகன், இப்பொழுது மகனின் மகன் என்று பார்க்கிறோம். இப்படித்தான் நாமும் அழைக்கப்படுகிறோம் என்றால் தந்தையும் மகனும் ஒன்றுதான். நாமும் இன்று அவருடைய மகனாகவும் மகளாகவும் இருக்கிறோம், அழைக்கப்படுகிறோம். நம்முடைய வாழ்க்கையும் ஸ்தேவானைப் போலவே அர்ப்பணிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதை நினைத்து நம்மையே இறைவன் முன்னிலையில் அர்ப்பணித்து மன்றாடுவோமா? கண்களை மூடிக்கொள்ளுங்கள். வேறு எந்த சிந்தனையும் வேண்டாம். குறிப்பிட்ட இறை வார்த்தைகளை நான் படிக்க நீங்கள் கேட்கலாம், தியானியுங்கள். தொடர்ந்து தியானிப்போம், ஜெபிப்போம், வாழ்வில் வெற்றி பெறுவோம். முதலாவதாக திருப்பாடல் ஆசிரியர் கூறுவது, என் கற்பாறையும் கோட்டையும் நீரே, உமது பெயரின் பொருட்டு எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தியருளும். உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கிறேன். வாக்கு பிறழாத இறைவனாகிய ஆண்டவரே, நீரே என்னை மீட்டருள்வீர். உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கிறேன். நீரே என்னுடைய மீட்பு. இதே வார்த்தைகள்தான் இயேசுவிடமிருந்தும் வந்தது, ஸ்தேவானிடமிருந்தும் வந்தன. திருப்பாடலாசிரியர் அதை குறித்து முப்பத்தி ஓராவது அதிகாரத்தில் ஏற்கனவே எழுதியிருக்கிறார் என்று பார்க்கிறோம். இரண்டாவதாக திருத்தூதர் பணியில் ஆறாவது ஏழாவது அதிகாரத்தில் உள்ள இரண்டு இறை வார்த்தைகளை சிந்திக்கலாம். அவரது ஞானத்தையும் தூய ஆவி வாயிலாக ஸ்தேவான் பேசிய வார்த்தைகளையும் எதிர்த்து நிற்க அவர்களால் இயலவில்லை. இவற்றை கேட்டவர்கள் உள்ளம் கொதித்தெழுந்து அவரை பார்த்து பற்களை நர நரவென கடித்தார்கள். ஸ்தேவானோ தூய ஆவியின் வல்லமையை நிறைவாய் பெற்று வானத்தை உற்று நோக்கினார். மற்றுமொரு இறைவார்த்தை திருத்தூதர் பணி ஏழாவது அதிகாரத்திலிருந்து, முழந்தாள் படியிட்டு உரத்த குரலில், ஆண்டவரே, இந்த பாவத்தை இவர்கள் மேல் சுமத்தாதேயும், ஆண்டவரே, இந்த பாவத்தை இவர்கள் மேல் சுமத்தாதேயும் என்று சொல்லி உயிர் விட்டார்.
கல்லால் எறிந்து கொல்லப்பட்ட ஸ்தேவானின் கடைசி வார்த்தைகள். இதுவும் இயேசுடைய வாழ்க்கையை பிரதிபலிக்கிறது என்று பார்க்கிறோம். நான்காவதாக மத்தேயு நற்செய்தியில் கூறப்பட்டது பத்தாவது அதிகாரத்தில், என் பெயரின் பொருட்டு உங்களை எல்லோரும் வெறுப்பர், இறுதி வரை மன உறுதியுடன் இருப்போரே மீட்கப்படுவர். எல்லோரும் வெறுப்பர், ஆனால் நீங்கள் மன உறுதியுடன் இருங்கள், மீட்கப்படுவீர்கள். தியானிப்போம். இயேசுவே, நல்ல ஒரு வார்த்தைகளை நீர் கூறியிருக்கிறீர். உம்முடைய வார்த்தையும் திருப்பாடல் ஆசிரியருடைய வார்த்தைகளும் ஒத்துப்போகின்றன, ஸ்தேவானுடைய வார்த்தைகளும் ஒத்துப்போகின்றன. அப்படியானால் தூய ஆவியாரால் நிரப்பப்படும் பொழுது ஒரே வகையான வார்த்தைகள் எங்களுடைய உதடுகளிலிருந்து வருகின்றன. ஏனென்றால் எங்கள் இதயங்கள் திறக்கப்பட்டிருக்கின்றன. நாங்கள் பாவிகள், ஆனால் நாங்கள் ஒரு பொழுதும் மற்றவர்கள் மேல் பாவத்தை சுமக்காதிருக்க, பாத பாவத்தை அவர்கள் மேல் சுமத்தாதிருக்க எங்களுக்கு அருள் புரியும். அது யாராக இருக்கலாம், எங்களை குடி குறித்து பொறாமையினாலோ கோபத்தினாலோ அகங்காரத்தினாலோ பற்களை நர நரவென கடிக்கும் கூட்டமாக இருக்கலாம். ஆனால் அவர்களும் இறைவனின் பிள்ளைகளே. தவறுகள் செய்யும் பொழுது கூட நாங்கள் அவர்களுக்காக இறைவனிடம் மன்றாட வேண்டும் என்ற உன்னதமான நோக்கத்தோடு இறைவனுடைய மீட்பையே நாங்கள் நோக்கி இன்று பிரார்த்திக்கிறோம். தாழ்மை, வறுமை, அமைதி மற்றும் இறை அன்பின் மாட்டுத் தொழுவத்தில், அதுவும் தீவனத் தொட்டியில் இன்றும் வீற்றிருக்கும் மிகவும் பிரியமான குழந்தை இயேசுவே, எங்கள் மீட்பராக உம்முடைய பிறப்பு நீர் கொண்டிருந்த அதே ஆவியையும் அன்பையும் நாங்களும் கொண்டிருந்தால் எங்கள் பாவங்களையும் மரணத்தையும் நாங்களும் வெல்வோம் என்பதை எங்களுக்கு இன்று உணர்த்துகிறது. உம்முடைய பிறப்பின் அதே மகிழ்ச்சியுடன் மரணத்திலும் நாங்கள் களிகூர எங்களுக்கு பலம் தர வேண்டும் என்று நாங்கள் இன்று மன்றாடுகிறோம். ஏனென்றால் புனித ஸ்தேவானைப் போலவே கிறிஸ்துவில் ஏற்படும் மரண நாள் எல்லாவற்றின் முடிவல்ல, மாறாக அது அழியாத வாழ்வை நோக்கிய ஒரு பயணமாக இருக்கிறது.
இறப்பு என்பது அழியாத வாழ்வை நோக்கிய ஒரு பயணமாக உள்ளது. நீர் எங்கள் இதயங்களில் பிறந்திருப்பதால் நாங்கள் நிச்சயமாக விண்ணுலகத்தில் மறுபிறவி எடுப்போம் என்பதை நாங்கள் உறுதியாக அறிவோம். எனவே ஆண்டவரே, நாங்கள் பிறந்தாலும் இறந்தாலும் எங்கள் ஆவியை உம்மிடம் ஒப்படைக்கிறோம். பிறந்தாலும் இறந்தாலும், பிறப்பிலும் இறப்பிலும் எங்கள் ஆவியை உம்மிடம் ஒப்படைக்கிறோம். ஏனெனில் எல்லாம் நீர் படைத்த எல்லாம், மனிதர்கள் உட்பட நீர் படைத்த எல்லாமே உம்முடைய கட்டுப்பாட்டில் தான் உள்ளன அப்பா. நாங்கள் உம்முடைய பிள்ளைகள். ஆகவே நாங்களும் உம்முடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறோம். ஆகவே எங்கள் ஆவியை முழுவதுமாக அதே எப்படி நீர் தூய்மையாக படைத்தீரோ, எப்படி ஒரு புனிதத்தோடு படைத்தீரோ, அதே போல நாங்களும் தூய்மையின் ஆவியை, வல்லமையின் ஆவியை, அக்னியின் ஆவியை உம்மிடமே ஒப்படைக்கிறோம். எந்த பழுது இல்லாமல் குறைகளை நிவர்த்தி பண்ணி உம்மிடமே ஒப்படைக்கிறோம். ஏனெனில் எல்லாம் உம்முடைய கட்டுப்பாட்டில் உள்ளன. புனித ஸ்தேவானின் மரணத்தையும் தியாகத்தையும் நாங்கள் கொண்டாடும் இந்த நாளில், இந்த வேளையில் உமது தெய்வீக போதனையின் உண்மைக்கு நாங்கள் சாட்சியாக எங்கள் உயிரையும் விட தயாராக இருக்க வேண்டும் என்று மன்றாடுகிறோம். ஸ்தேவானைப் போலவே கிறிஸ்துவிடம் நாங்கள் கொண்டுள்ள விசுவாசம், நம்பிக்கை மற்றும் அன்பு காலத்தின் சோதனைகள் அனைத்தையும் தாங்கிக் கொள்ள எங்களுக்கு உதவட்டும். எங்கள் கடமையிலிருந்து விலகவோ அல்லது எங்கள் விசுவாசத்தை மறுதலிக்கவோ நாங்கள் சோதிக்கப்படும் பொழுது ஆண்டவரே, உம்முடைய தூய ஆவியாரால் எங்களுக்கு உதவிக்கு வாரும். ஏனெனில் கிறிஸ்துவ தியாகிகளின் தைரியத்திற்கு ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கும் புனித ஸ்தேவானுக்கு நீர் அவ்வாறே செய்தீர். நாங்களும் மனித குலத்திற்காக உம்முடைய இறை அன்பை பிரதிபலிக்கும் எங்கள் மனித அன்பை வென்றெடுக்க அருள் புரியும். எங்கள் எஞ்சிய மண்ணுலக வாழ்வில் இயேசுவே, உம்முடைய ஞானத்தையும் ஆவியையும் நாங்கள் சுமந்து செல்ல, ஆன்மாவையும் நாங்கள் சுமந்து செல்ல எமக்கு உதவும்.
அதனால் வெறுப்புகள் நிறைந்த இந்த மண்ணுலக வாழ்வை உம்முடைய தெய்வீக அன்பு, அமைதி மற்றும் மகிழ்ச்சியுடன் நாங்கள் சகித்து வாழ்வோமாக. எங்கள் வாழ்க்கையின் ஏற்ற இறக்கங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். நாங்கள் அனுபவிக்கும் இன்ப துன்பங்களுக்காக மற்றவர்களை நாங்கள் ஒருபோதும் காரணியாக்கி குறை கூற மாட்டோம் என்றும், உம்மை போலவும் ஸ்தேவானைப் போலவும் நாங்களும் மன்னிப்போம் என்றும் இயேசுவுக்குள் உறுதி கூறுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் உன்னதமான பெயரால் மன்றாடுகிறோம். ஆமேன், ஆமேன், ஆமேன். உங்களுக்கும் உங்கள் வீட்டாருக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் இறை அன்பின் காலை வணக்கங்கள். இன்றைய நாள் ஒரு ஆசீர்வாதமான, மகிழ்ச்சியான, பாதுகாப்பான, உடல் உள்ள ஆன்ம நலம் சிறந்திடும் வெற்றிகரமான நாளாக அமைய என் இதயத்தின் ஆழத்திலிருந்து இயேசுவின் பெயரில் வாழ்த்துகிறேன். நேரம் கிடைக்கும் பொழுது இன்றைய நற்செய்தியை முழுமையாக படியுங்கள். நன்றி.